வணக்கம். நான் நாடக நடிகர் எம்.கே. ராதாகிருஷ்ணன் பேசுகிறேன். சமீபத்தில் மேடையில் ஊர்காவல் படையில் இருக்கக்கூடிய உறவுகளை தவறுதலாக பேசிவிட்டேன். அன்பு உறவுகளே, அதற்கு உங்கள் மனம் புண்படும் மாதிரி பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது ஏன் இதை பேசினேன் அப்படின்னா, நான் பெரும்பாலும் நகைச்சுவை சார்ந்து விழிப்புணர்வுக்காக பேசுவேன். என்னுடைய தம்பிகளும் ஊர்காவல் படையில் இருக்காங்க. அவங்க அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி அதை நான் பேசினேன். அது தவறுதலாக உங்கள் மனசு புண்பாடு மாதிரி இருந்தால் ஊர் காவல் படையில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உறவுகள்கிட்டையும் நாடக நடிகர் எம்கேஆர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன். நான் எத்தனையோ ஏழைவாழைகளுக்காக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அன்பு உறவுகளை, எனக்கு யார் மனதும் புண்படுற மாதிரி பேசணுன்ற எண்ணம் கிடையாது. என் தம்பிகள் இவ்வளோ தூரத்துக்கு ஊர்காவல் படையில் கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அதை வெளிப்படுத்தும் போது அது தவறுதலாக மாறிவிட்டது. அன்பு உறவுகளே, இது தவறு தான் உண்மையிலேயே. யார் மனசும், ஏன்னா இதில் உள்ள கஷ்டத்தை நான் அறிவேன். எந்த ஒரு துறையில் உள்ள கஷ்டத்தையும் நான் அறிவேன். என்னை எல்லாத்துக்கும் தெரியும். ஊர்காவல் படையில் உள்ள அத்தனை உறவுகள் என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி அன்பு உறவுகளே.